சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. sai thondargal YouTube channel. sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. பூஞ்சோலை, சிவராமபுரம், சிவராமபுரம். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவன், மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் நமது சிவராமபுரத்தில் உள்ளது. மேற்கு பார்த்த சிவன். தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவனை வழிபடுங்கள். குளத்தின் நடுவே உள்ளது. குளத்தின் நடுவே உள்ளது. குளத்தின் நடுவே உள்ளது மேற்கு பார்த்த சிவன் ஆலயம், சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில், ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலும் இதுதான். 105 அடி உயரமுள்ளவர். சிவராமபுரம், சிவராமபுரம். சிவராமபுரத்தில் காட்சி அளிக்கின்றார். சிவராமபுரத்தில் காட்சி அளிக்கின்றார் 105 அடி உயரத்துடன். குருவாழ்க, குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் மிதக்கும் கல் உள்ளது. மிதக்கும் கல் காணப்படுகிறது. மிதக்கும் கல் உள்ளது.
கல் மிதக்கிற அதில் தவளை உட்காந்துருக்கு பாரு, தவளை உட்காந்துருக்கு. மிதக்கும் கல். இங்கே பாரு.
மிதக்கும் கல்.
ஆமாம், கல் மிதக்கும்.
ஆமா, கல் மிதக்காம.
ராமாயண காலத்தில் உள்ள கற்கள். நாவமரம், நாவல் மரம். சிவராமபுரம் பாபாவிற்கு எண்ணெய் காப்பு நடைபெற உள்ளது. பாபாவிற்கு எண்ணெய் காப்பு நடைபெற உள்ளது. குரு வாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம், எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவுக்கு எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. மாவு பொடி அபிஷேகம். பாபாவிற்கு மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாராதனை, தீபாரதி. தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். இவ்வளோ தூரம் போய் இவ்வளோ தூரம் மறையுது. தயிர் அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை. பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். பாபாவிற்கு தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பாபாவுக்கு தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம்.
பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். வாரந்தோறும் கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வாரந்தோறும் கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். சிறுவர்களும் இங்கு பாலாபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். திரு பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயிலும் இதுதான். மேற்கு பார்த்த சிவனாலயமும் இங்கு அமைந்துள்ளது. பரிகாரங்கள் தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவனை வணங்க இங்கு நாம் இங்குதான். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம்.
ஏ அவன் சொல்ல.
சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். நீங்களே நேரடியாக இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். sai thondargal YouTube channel, sai thondargal YouTube channel, sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். குருவாழ்க, குருவே துணை. ஆஞ்சநேயர் லெவலுக்கு அங்கே தூக்கி. சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம்.
பாக்கி சரி ஆச்சா கவிதா.
நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது.
வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை.
நீங்களும் பண்ணுங்க.
அப்பா பண்ணியாச்சா?
கை வைக்க, கை வைக்க வேணாம்.
வாசிக்கும்.
கை வைக்காத.
கை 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 வைக்காத.
இந்த கையில சேர்த்து.
கையால ஊத்து. கை வைக்காம ஊத்து. கை வைக்காம ரொம்ப சாத்தி விடு.
சொம்பை மட்டும் ஊற்றுங்க.
ரொம்ப சாத்தி விடு.
ரொம்ப சாத்தியம். ஏன்னா இது அன்னத்தில் கலக்கிறது. லைட்லாம் தெரியுதா?
வாங்க வாங்க வாங்க.
அதெல்லாம் முடியாது. கொஞ்ச நேரம் ஒரு ஊர்ல அது சைந்தாவது போகணும்.